ஹாய் வீவர்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மண்டே மார்க்கெட்டை நம்ம Aishwarya makeup studio and beauty academy பக்கத்தில் ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். பக்கத்து ஷாப் இதுதான். அந்த shop Aishwarya and Seebasri tailoring shop Aari work. இந்த சிஸ்டர் தான் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க சீபா சிஸ்டர். என்னெல்லாம் ஒர்க் இருக்குங்க சிஸ்டர்?
இங்கே வந்து Tailoring வந்து கிளாஸ் எடுக்கிறோம்.
Tailoring கிளாஸும்
டெய்லரிங் கிளாஸ், ஆரி ஒர்க் கிளாஸும் எடுக்கிறோம்.
ஓகே.
அப்புறமா வெளியே நம்ம எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ, வெளியிலேருந்து யார் எந்த மாதிரி ட்ரெஸ் தைக்கணும் எதுனா கேட்டாலுமே
எந்த மாதிரி தைக்கணும்னாலும், எந்த விதமானாலும் எப்படினாலும் நாங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே தைச்சி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே.
ஆரி கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். ப்ரைடல் அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்து தான் இருக்கிறோம்.
ஆ சரி.
நான் கிளாஸோட வந்து டைமிங் காலையில் 10 மணிலேருந்து 10 மணி டைம் 4 மணி வரைக்கும். வேலை பார்க்குறவங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ வேலை பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், மற்றபடி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போகிறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
கிளாஸ் அட்டன் பண்ணுறதுன்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு இந்த மாதிரி?
கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு வந்து ஃபீஸ் வந்து 3000 ரூபாய். 3000 ரூபாய் வந்து 3 மாதம்.
ஓ, 3 மாதத்துக்கு 3000 ரூபா.
3 மாதம். 3 மாதத்துக்கு 3000 ரூபாய்.
ஓகே.
Tailoring கிளாஸுக்கும் 3000 ரூபாய் தான். ஆரி ஒர்க் கிளாஸுக்கும் 3000 ரூபாய் தான்.
ஆரி ஒர்க் கிளாஸ்னாலும் 3000 ரூபா தான். அந்த ஆரி ஒர்க் கிளாஸுக்கும் இதே மாதிரி 10 மணி டு 4 மணி தான் டைமிங்.
ஆமாம்.
அந்த ஒர்க்கும் பண்ணுறவங்களும் வந்து பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
சரி சரி. இது நீங்கள் எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி, இல்லை எப்போவுமேயா, எப்படி?
எப்போவுமே எப்போவுமே இந்த மாதிரி தான்.
எப்போவுமே இந்த மாதிரி தான் அப்படின்ட்டு. ஓகே, நம்ம மண்டே மார்க்கெட்டில் தான் இந்த ஷாப் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. Tailoring கிளாஸும் இருக்குது, ஆரி ஒர்க் இருக்குது. படிக்கிறவங்க படிக்கலாம், ஒர்க் ஜாப் வந்து ஒர்க் பண்ணுறவங்களும் ஒர்க் பண்ணிக்கலாம். Okay, bye.